வணக்கம். இன்னைக்கு நாம விடாமுயற்சி படத்தோட விமர்சன குறிப்புகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, குறிப்பா இந்த படம் ரசிகர்களுக்கிட்ட எப்படி போய் சேர்ந்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பாப்போம்.
கண்டிப்பா. முக்கியமா அஜித்தோட நடிப்பு, இசை, அப்புறம் பொதுவா படத்தோட பாசிட்டிவ்ஸ் பத்தி குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னு அலசலாம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல்லயே சொல்லணும்னா அஜித் 2 வருஷம் கழிச்சு ஸ்கிரீன்ல வர்றாரு இல்லையா, அதுவே ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கிடுச்சுன்னு குறிப்புகள் சொல்லுது.
ஆமாமா, அந்த கேப் பெருசு. ரசிகர்கள் பயங்கரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
நிச்சயமா. அது மட்டும் இல்லாம இந்த தடவை அவர் வழக்கமான அந்த மாஸ் ஹீரோ அப்படி இல்லாம ஒரு சாதாரண மனுஷ மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ற மாதிரி ஒரு கதையை எடுத்ததுக்கு நல்ல பாராட்டு கிடைச்சிருக்கு.
ஓ, அது ஒரு நல்ல மாற்றம் இல்லையா?
கண்டிப்பா, ஒரு புத்துணர்ச்சியா பாக்குறாங்க. இதுல இயக்குனர் மகிழ் திருமேனியோட பங்களிப்பு முக்கியம்னு சொல்றாங்க.
எப்படி கேரக்டரை எப்படி கொண்டு வந்திருக்காரு? ஏன்னா படத்தையே அஜித் தான் தாங்கி பிடிக்கிறாருன்னு பேச்சு இருக்க.
அது உண்மைதான். மகிழ் திருமேனி வந்து அஜித்தோட கேரக்டரை ரொம்ப செயற்கைத்தனம் இல்லாம இயல்பா வடிவமைச்சிருக்காருன்னு சொல்றாங்க. அதனால அஜித் தன் நடிப்பை முழுசா காட்ட முடிஞ்சது. அவரோட நடிப்பு படத்துக்கு பெரிய பலம்னு விமர்சனங்கள் சொல்லுது.
சரி, குறிப்பா ஏதாவது சீன்ஸ பத்தி சொல்றாங்களா?
சொல்றாங்க. அஜித் சில இடங்கள்ல இளமையா தெரியற காட்சிகள்லாம் ரசிகர்களுக்கு பெரிய ட்ரீட்னும் தியேட்டர்ல நல்ல ரெஸ்பான்ஸ்னும் குறிப்புகள்ல இருக்கு.
ஓ அப்படியா, சூப்பர். அப்புறம் அஜித் த்ரிஷா ஜோடி ரொம்ப வருஷம் கழிச்சு வராங்க, எப்படி இருந்துச்சு?
அதுவும் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தான் சொல்றாங்க. இத்தனை வருஷம் கழிச்சு அவங்க கெமிஸ்ட்ரி ஸ்கிரீன்ல பார்க்க ரொம்ப அழகா இயல்பா இருக்குன்னு நிறைய பேரு ஃபீல் பண்ணிருக்காங்க.
ஆஹா, அது கேட்கவே நல்லா இருக்கு.
ஆமா, ஒரு மெச்சோர்டான அதே சமயம் ஒரு ஃபீல் குட் ரொமான்ஸ் மாதிரி அவங்க போர்ஷன்ஸ் இருக்குன்னு பாராட்டுறாங்க.
நைஸ். இப்போ படத்தோட இன்னொரு பெரிய ஹீரோன்னு அனிருத்த சொல்றாங்க இல்லையா, இசை பத்தி என்ன தகவல்?
நீங்க கரெக்டா சொன்னீங்க. அனிருத்தோட மியூசிக் தான் படத்தோட உயிர் நாடுன்னே பல குறிப்புகள் சொல்லுது. அதுதான் மிகப்பெரிய பலம்.
எந்த அளவுக்கு?
அதாவது சில இடங்கள்ல கதை கொஞ்சம் மெதுவா போற மாதிரி இருந்தாலும் அனிருத்தோட பிஜிஎம் அந்த இடத்தையெல்லாம் தூக்கி நிறுத்திடுதுன்னு சொல்றாங்க. ஒரு விறுவிறுப்பை கொடுக்குது.
ஓ, பின்னாடி இசைக்கு அவ்வளோ முக்கியத்துவமா?
கண்டிப்பா. குறிப்பா அஜித்தோட பேரை கத்துற மாதிரி வர்ற பிஜிஎம்லாம் தியேட்டரையே அதிர வச்சிருச்சு. ரசிகர்களுக்கு கூஸ்பம்ப்ஸ் மொமெண்ட்னு குறிப்புகள் சொல்லுது.
அப்படியா, செமையா இருந்திருக்குமே. பாட்டு பத்திக்கிச்சு பாட்டு பத்தி.
கிளைமேக்ஸ்ல வர்ற அந்த பத்திக்கச்சு பாட்டு வந்து ஒரு பெரிய எனர்ஜி பூஸ்டர் மாதிரி ரசிகர்களுக்கு ஒரு செலிப்ரேஷன் மூட் கொடுத்திருக்குன்னு நல்லாவே சொல்றாங்க.
அப்போ மியூசிக் படத்துக்கு பெரிய சப்போர்ட்.
சப்போர்ட் இல்ல, தூணுனே சொல்லலாம். அனிருத் படத்தோட ஒட்டுமொத்த ஃபீலையும் வேற லெவலுக்கு கொண்டு போயிட்டாருன்னு பாராட்டுறாங்க.
சரி, இசை தவிர டெக்னிக்கலா எப்படி? ஒளிப்பதிவு, ஸ்டன்ஸ் பத்தி.
அதுக்கும் நல்ல வரவேற்பு இருக்கு. ஓம் பிரகாஷோட கேமரா அசர்பைஜான அவ்ளோ அழகா காட்டியிருக்குன்னு சொல்றாங்க.
ஓ, லொகேஷன் நல்லா இருந்தாதா?
வெறும் லொகேஷன் மட்டும் இல்ல, அந்த நிலப்பரப்போட பிரம்மாண்டத்தை கதைக்கேத்த மாதிரி ரொம்ப நேர்த்தியா பதிவு பண்ணியிருக்காருன்னு பாராட்டுறாங்க.
சண்டை காட்சிகள்.
சுப்ரீம் சுந்தரோட ஸ்டன்ஸ், குறிப்பா ஆரவ் கூட வர்ற அந்த கார்ச்சை சீன் வந்து ரொம்ப ஸ்டைலிஷாவும் தத்ரூபமாவும் இருக்குன்னு நல்ல விமர்சனம் இருக்கு.
ஓகே. இப்போ இவ்ளோ பாசிட்டிவ்ஸ் இருக்கு. படத்தோட முதல் பாதியில சில விஷயங்கள் ஒரு சஸ்பென்ஸ், ஒரு பதற்றத்தை மெயின்டைன் பண்ணுச்சுன்னு சொல்றாங்களே, அது என்ன?
ஆமா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கதை நல்ல கிரிப்பா போறதுக்கு சில விஷயங்கள் உதவுதுன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு ஆரவ் கேங் வர்றது, அப்புறம் அர்ஜுன், ரெஜினா அவங்க என்ட்ரி, திடீர்னு த்ரிஷா காணாம போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடுத்து என்ன நடக்கும்னு ஒரு ஆர்வத்தை தூண்டிக்கிட்டே இருக்குன்னு குறிப்புகள் சொல்லுது.
சரி, அப்போ மொத்தத்துல நாம பார்த்த இந்த குறிப்புகள் படி விடாமுயற்சி படத்துல அஜித் ஒரு வித்தியாசமான ரோல் எடுத்தது, அவரோட நடிப்பு, அப்புறம் அனிருத்தோட மியூசிக்.
ஆமா, அதோட ஓம் பிரகாஷோட ஒளிப்பதிவு, அஜித் த்ரிஷா கெமிஸ்ட்ரி, இதெல்லாமே படத்துக்கு பெரிய பிளஸ்ஸா அமைஞ்சிருக்கு.
ரசிகர்களும் இதை நல்லபடியா வரவேற்றிருக்காங்கன்னு தெரியுது.
கண்டிப்பா. வழக்கமான ஒரு பாதையில போகாம ஒரு வித்தியாசமான முயற்சியை ரசிகர்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னு இந்த குறிப்புகள் காட்டுது. நடிப்பு, இசை, டெக்னிக்கல் குவாலிட்டி எல்லாம் சேர்ந்து நல்ல அனுபவத்தை கொடுத்திருக்கு.
ஆக இந்த அலசல் உங்களுக்கு விடாமுயற்சி படத்தோட பாசிட்டிவ்ஸ் பத்தி ஒரு ஐடியா கொடுத்துருக்கும்னு நம்புறோம். நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த படத்தோட வெற்றிக்கு, அதோட விறுவிறுப்புக்கு இசை எந்த அளவுக்கு முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.